வணக்கம் மக்களே, welcome to TRUSTY UPDATES. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ப்ராவிடென்ட் ஃபண்டு பிஎஃப்பில் வந்து உங்களோட பாஸ்புக்கில் பிஎஃப்பில் எவ்வளோ அமௌண்ட் பிடிச்சிருக்கிறாங்க, கம்பெனி எவ்வளோ ஷேர் கொடுத்துருக்குறாங்க, பென்ஷன் அமௌண்ட் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற டீட்டெயிலை எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிற தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம TRUSTY UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு யார் யாருக்கெல்லாம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதை செக் பண்ணுறதுக்கு தேவையானது உங்களோட யூஏஎன் நம்பர், அப்புறம் உங்களோட பாஸ்வேர்டு, இது இருந்தாலே போதும். நம்ம ஆன்லைன்லேயே செக் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த வெப்சைட்டுக்குள்ளே ஓப்பன் ஆகும். அதில் லாகின் பண்ணும்போது யூஏஎன் நம்பர் இடத்துல உங்களோட பன்னெண்டு டிஜிட்டில் இருக்கிற யூஏஎன் நம்பர் டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏற்கனவே கொடுத்துருக்கிற பாஸ்வேர்டை அதில் என்ட்ரி பண்ணுங்கள். பாஸ்வேர்டு தெரிலனா எப்படி ரீசெட் பண்ணுறங்கிறது நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அதை பார்த்துட்டு அந்த மாதிரி பாஸ்வேர்டு ரீசெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதில் லாகின் பண்ணுங்கள். யூஏஎன் நம்பர், அப்புறம் உங்களோட பாஸ்வேர்டு, அப்புறம் கீழே ஷோ ஆகிற கேப்சா, இது மூணையும் டைப் பண்ணிவிட்டு கீழே சைன்இன்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களோட மொபைலுக்கு வந்து அந்த பிஎஃப்ல ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிற மொபைலுக்கு வந்து ஒரு ஆறு டிஜிட் ஓடிபி ரிசீவ் ஆகும். நெக்ஸ்ட் பேஜில் வந்து ஹோமு, ப்ரொஃபைலு, பாஸ்புக், கிளைம்ஸு இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் ஷோ ஆகும். அதில் வந்து பாஸ்புக்குங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அந்த பாஸ்புக்கிற ஆப்ஷனில் தான் உங்களுக்கு எவ்வளோ பிஎஃப் பிடிச்சிருக்காங்க டீட்டெயில் வந்து ஷோ ஆகும். ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த வருஷத்துலேருந்து இப்போ கரண்ட் இயரில் உள்ள வியூ எல்லாமே உங்களுக்கு வரும். அதில் ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயி ஷேர்னு இருக்கும், அது உங்கள்கிட்ட பிடிச்ச அமௌண்ட்டு. அதுக்கப்புறம் எம்ப்ளாயர் ஷேர்னு இருக்கும், அது கம்பெனி உங்களுக்கு கொடுக்குற ஷேரு. கடைசியாக பென்ஷன் அமௌண்ட் இருக்கும். இந்த மூணு சேர்ந்து தான் உங்களோட பிஎஃப் இருக்கிற அமௌண்ட்டு. இதோட டோட்டல் எல்லாமே கடைசியில் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி எந்தெந்த இயரில் எவ்வளோ எவ்வளோ பிடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயிலும் இதில் பார்த்துக்கலாம். இதுக்கப்புறம் வந்து கிளைம்ஸ்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அந்த கிளைம்ஸ் ஆப்ஷனில் வந்து நீங்கள் இது வரைக்கும் எத்தனை டைம் கிளைம் போட்டிருக்கிறீங்க, அது எது எது செட்டில் ஆகிருக்குது, எது எது பெண்டிங்கில் இருக்குது, எது எது ரிஜெக்ட் ஆகிருக்குது அப்படிங்கிற முழு தகவலும் அதில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். செட்டில்டு ஆகிருந்துச்சுன்னா உங்களுக்கு செட்டில்டு கிளைம்ஸ்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அந்த அமௌண்ட்டு நீங்கள் அட்வான்ஸ் போட்டு எடுத்திருந்தீங்கன்னா அந்த அமௌண்ட் உங்களுக்கு அக்கௌ ஆல்ரெடி அக்கௌண்ட்டில் ஏறி இருக்குன்னு அர்த்தம். எவ்வளோ ஏறி இருக்குது அந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் இந்த ஆப்ஷனில் போய்ட்டு செக் பண்ணிக்கலாம். இது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.